சரிங்க. ஆ.
இதெல்லாம் நொதிச்சு நிற்கிது. இது நம்ம இதுக்குள்ளேயே ஒரு ப்ரைமரி ஃபில்டர் செட் பண்ணிக்கிறோம், பைப் வழியாக வந்து செட் பண்ணிக்கிறோம்.
சரிங்க. ஆஹா. ம்.
அப்போ இதில் ஒரு அங்கேருந்து வர்றது ஐநூறு மைக்ரான் வரும், இங்கே ஒரு முந்நூறு மைக்ரான் ஃபில்டர் ஆகி இன்னொரு தொட்டிக்கு அங்கே போயிடும்.
சரி. ஆஹா. போயிடும்.
இதுலேயும் மீத்தேன் டெவலப் ஆகும்.
சரி சரிங்க. ஆஹா.
அதுக்கு பதிலாக இந்த ஏர் லைன் கொடுத்துருக்குறோம்.
சரி சரி.
இந்த இது வழியாக ஏர் கொடுப்போம், ஏர் ஆக்சிஜன் உள்ளே கொடுப்போம்.
இந்த பைப் ஏர் ஆ உள்ளே உள்ளே போகிறதுக்கு. ஓகே.
அப்போ அந்த ஆக்சிஜன் போச்சுன்னா அந்த மீத்தேன் ரிலீஸ் நல்லா நம்மளுக்கு நொதிக்கும்.
சரி.
அந்த மீத்தேனையும் வந்து நம்ம நல்லா பயன்படுத்தணும்னா அந்த பயோகேஸ் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓ, பயோகேஸ். ஓகே ஓகே.
ஆமாம், அதனோட ஸ்லரி இந்த டேங்க்குக்கு தான் வரும்.
ஆ.
அதுலேருந்து வேஸ்ட்டாக வர ஸ்லரி இங்கே தான் வரும். பட் அதுலேருந்து வர்றதில் வந்து சுத்தமாக மீத்தேனே இருக்காது.
சரி சரிங்க. இப்போ இதிலிருந்து கேஸ் எதில் ஃபார்ம் ஆகி வருதுங்க?
இது கேஸுக்கு வந்து நம்ம தனியாக சாணி கொடுக்கணும், தனியாக ஒரு நாற்பது கிலோ கொடுக்கணும்.
தனியாக கொடுக்கணும். ஓகே. சரி சரி
அது வந்து கேஸ் வந்து மேலே ஃபார்ம் ஆகும்.
சரிங்க.
அதனோட செமி சாலிடு வந்து.